ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Welcome to Vijiith View. So இந்த வீடியோவில் நம்ம பிக் பாஸ் தமிழ் கண்டஸ்டன்ஸ் பற்றின ஒரு அப்டேட் வீடியோ தான். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, வீடியோ மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ முதல் டாப்பிக்கே வந்து பார்த்தீங்கன்னா பிக் பாஸ் கொண்டாட்டத்தில் பயங்கரமான பகை அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தவங்க வந்து இன்டர்வியூ கொடுத்துருக்காங்க. ஸோ அவங்க வந்து பிக் பாஸ் கொரியோகிராஃபராக, அவங்க பேர் வந்து அபிநயா. அவங்க இன்னொரு லாங்குவேஜ் பிக் பாஸில் கூட போயிட்டு ஒரு வாரத்தில் வந்து விரட்டி அடிக்கப்பட்ட ஒரு நபர். ஸோ அவங்க நிறைய சுவாரஸ்யமான தகவல்கள் வந்து பிக் பாஸ் கொண்டாட்டத்தை பற்றி இப்படி தான் நடக்குது, நம்ம நினைக்கிற மாதிரிலாம் கிடையாது அப்படின்ற மாதிரி ஒரு அன்ஹியரபிள் ஒரு சைடு இருக்கும் தெரியுமா? ஸோ அந்த மாதிரியான ஒரு சைடை வந்து பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு வந்து காண்பிக்கிறாங்க. ஸோ அதை பற்றி நம்ம டிஸ்கஸ் பண்ண போகிறோம். அடுத்து முக்கியமான மேட்ரு என்ன அப்படின்னா ஐபிஎல் ஃபீவர் வந்து ஸ்டார்ட் ஆகிடுச்சு. எல்லாரும் வந்து போஸ்ட் போட ஆரம்பிச்சிட்டாங்க, பிக் பாஸ் தமிழ் கண்டஸ்டன்ஸும். ஸோ அதில் விஷ்ணுவோடைய க்யூட்டான ஒரு ரியாக்ஷனு, அர்ச்சனாவுடைய கவலை, இதெல்லாம் பற்றி பார்க்க போகிறோம். அடுத்து ஜோவிகா ஷூட்டிங் ஸ்பாட்டில் ஒரு விஷயம் வந்து பண்ணியிருக்காங்க. ஸோ அதை பற்றி வந்து பார்க்க போகிறோம். அடுத்து விச்சு மம்மி, எப்பா முடிஞ்சிச்சுப்பா எல்லாம், ப்ளீஸ் எல்லா லைஃப்பை ஜாலியாக என்ஜாய் பண்ணுங்கள், உங்கள் லைஃப்பை பாருங்கள் அப்படின்ற மாதிரி ஒரு அப்டேட் வந்து கொடுத்துட்டாங்க. ஸோ அதை பற்றியும் பார்க்க போகிறோம். அப்புறம் பூர்ணிமா மாயா பற்றி சில அப்டேட்ஸ் வந்து இருக்குது. நிக்சன் வந்து ஒரு வேர்ல்டு டூர் போகிறார்ல, அதை பற்றின ஒரு அப்டேட் இருக்குது. அப்புறம் இந்த மாயா ஃபேன்ஸும் பூர்ணிமா ஃபேன்ஸும் ஒரு நியாயமான ஒரு கேள்வி வந்து கேட்குறாங்க. என்ன அப்படின்னா, பிரதீப் அவ்வளோ யோக்கியனாக இருந்தால் அவனை உண்மையிலே வந்து பார்த்தோன்னா கரெக்டான ஒரு ஏமாற்றிருக்காங்க அந்த மாதிரி வந்து தோணுச்சு அப்படின்னா உங்களுக்கு அவர் பேச வேண்டியதானே, ஏன் அவர் வந்து வாயை திறக்க மாட்டுறாரு? அவங்க கேமுக்காக பண்ணாங்க, விட்டுருங்க, நான் கடந்து போயிடலாம் அப்படின்ற மாதிரி ஏன் சொன்னார் அப்படின்ற மாதிரி மக்களுக்கு துரோகம் பண்ணிட்டாருப்பா. அவங்களுக்குலாம் நீங்கள் தான் தூக்கி வச்சு கொண்டாடினீங்க, அவன் உங்களுக்கு ஜஸ்டிஸ் கூட வாங்கி கொடுக்கலையே அப்படின்ற மாதிரி இந்த ஃபேன்ஸ் வந்து ஒரு பொருளை வந்து கிளப்புறாங்க. ஸோ அது என்ன, அதனுடைய உண்மைத்தன்மை என்ன அப்படிங்கிறதை பற்றியும் பார்க்க போகிறோம். சரியா? அது மட்டும் இல்லாமல் வேறு லெவலில் நிறைய விஷயங்கள் வந்து நடந்துச்சுங்க. அதாவது நம்ம பிராவோ பிக் பாஸ் ஷோனா இதுதான் அப்படின்ற மாதிரி புட்டு புட்டு வச்சுருக்காப்புல நிறைய விஷயத்த. ஸோ அதை பற்றி நம்ம வந்து பேச போகிறோம். ஓகேவா? ஸோ இவ்வளோ டாபிக் இருக்குது. ஸோ ஒன்று ஒன்றா நம்ம வந்து பார்த்துடலாம். முதல்ல வந்து பிக் பாஸ் கொண்டாட்டத்தோடைய ஒரு பயங்கரமான ஒரு ஷூட் நடந்து முடிஞ்சிருச்சு. நாளைக்கு வந்து எல்லோரும் பார்க்க போகிறீங்க. 1:30 மணிக்கு பிக் பாஸ் கொண்டாட்டம். சரியா? பட் அந்த பிக் பாஸ் கொண்டாட்டத்தோட கொரியோகிராஃபரான அபிநயா அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தவங்க, அந்த ஃப்ரெண்ட்ஸ் படத்தில் வந்து முறைச்சிட்டே இருப்பாங்கல்ல விஜய் பார்த்து ஒருத்தவங்க, அவங்க தான். ஸோ அவங்க வந்து இந்த பிக் பாஸில் ஏற்கனவே ஒரு சீசன் உள்ளே போயிட்டு வந்திருக்காங்க. அதாவது வேறு லாங்குவேஜில் ஒரே வாரத்தில் வந்து அனுப்பி விட்டாங்க. என்னை காட்டலங்க, நான் கண்டென்ட் கொடுத்தேன், என்னை காட்டல அப்படின்ற மாதிரி எப்படி ஜூலி வந்து அந்த 2 செகண்டை காட்டுங்க அப்படின்னு சொல்லுவாங்களோ அதே மாதிரி இவங்களும் வந்து பார்த்தீங்கன்னா என்னை காட்டவே இல்லை அப்படின்ற மாதிரி சொன்னவங்க இங்கே வந்து கொரியோகிராஃபர் ஆகிட்டாங்க போல தெரியுது. இல்லை அப்போ இருந்தே கொரியோகிராஃபர் இருந்தாங்கன்னா நமக்கு தெரியல. அவங்க வந்து நிறைய விஷயங்கள் பேசியிருக்காங்க. பிரதீப்புக்கு வந்து ரெட் கார்டு கொடுத்தது அதாவது அப்படின்னு சொல்லிட்டு அந்த டீம் ஏ பக்கம் சாயிற மாதிரியே அவங்களுடைய பேச்சு இருக்குது.
மாயா பூர்ணிமாவுடைய பாண்ட் என்ன, மாயா தலைவி அப்படின்னு சொல்கிறப்ப பூர்ணிமா அப்படியே நெகிழ்ந்து போயிட்டாங்க. அப்போ ஆடியன்ஸ்லாம் வந்து கற்று கத்துன்னு கத்துனாங்க அப்படின்ற மாதிரியும், அதே மாதிரி Maya is a very brilliant player, Poornima மனசில் பட்ட இது விஷயங்கள்லாம் சொல்லிடுவாங்க. அந்த ஒரு பாண்ட் சூப்பராக இருந்துச்சு. அந்த டீம் ஏ, அந்த நிக்சன் நிக்சன் அப்படின்ற மாதிரிலாம் நிறைய வந்து பேசியிருக்காங்க. அதாவது டீம் ஏக்கு வந்து ஒரு பிரச்சார பீரங்கி வேணும்னா அது அபிநயா தான் அப்படிங்கிற மாதிரி நம்ம சொல்லலாம். இன்னொரு பக்கம் பிரதீப் அர்ச்சனா வந்து எமோஷனலாக வராங்க, அர்ச்சனா வந்து ஓகே தான் அப்படின்ற மாதிரி வந்து சும்மா லைட்டாக பேசிட்டு அவங்களுடைய ஃபேவரட் அப்படின்னு சொல்லிட்டு ஓவியா கவின் அப்படின்ற மாதிரிலாம் வந்து பயங்கரமாக பேசிட்டாங்க. லாஸ்ட்லேயே கவினுடைய காதல்லாம் பயங்கரமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு, சரி எல்லாம் ஓகே, நீ எவ்வளோ நாள் பிக் பாஸ்ல இருந்த அப்படின்னு சொல்லி நம்ம திருப்பி கேட்டோம் அப்படின்னா ஒரு வாரம் அப்படின்னா ஒரு வாரம் இருக்கிறவங்களாம் கண்டென்ட்டை பற்றி பேசலாமா? அதாவது இந்த பிக் பாஸ்ல இருக்கிறவங்களாம் கண்டென்ட் கண்டென்ட் நினச்சிருக்காங்களாம். பிக் பாஸ் வந்து அவ்வளோ பகையாக இருந்துதான். முதல்லாம் வந்து கூப்பிட்டு வச்சு உட்கார வச்சோடனே யாருமே மூஞ்சி பார்த்துக்கலையா, முன்னு உட்காந்துட்டாங்களாம். உடனே மைக்கில் சொன்னாங்களாம் பிக் பாஸ் கொண்டாட்டத்தில் இந்த மாதிரி எல்லாரும் வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து பிக் பாஸ் ஷோ கிடையாது, this is Bigg Boss கொண்டாட்டம், ப்ளீஸ் ஹாப்பி அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்களாம். அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா எல்லாரும் வந்து பார்த்தீங்கன்னா பயங்கரமாக உற்சாகமாயிட்டாங்களாம். அதுக்கடுத்து யாருமே வந்து அந்த மாதிரி ஹேட்டட் வந்து காமிக்கலையா. அந்த மாதிரி ஏகப்பட்ட விஷயங்கள் வந்து பேசியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் பிரதீப் ரெட் கார்டை பற்றி பேசும் பொழுது அது இருந்திருக்கலாம்ல, அப்படிதான் பேசியிருக்கலாம்ல அப்படின்ற மாதிரி பிரதீப்புக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரே மூஞ்சில் ஒரு குத்து குத்து விட்டு டீம் ஏக்கு வந்து பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க பிரச்சாரமாக வந்து பண்ணிட்டு வேறு லெவலில் வந்து பண்ணிட்டாங்க அப்படிங்கிறது தான். But it's was nice interview. நிறையா விஷயங்கள் வந்து சொன்னாங்க, அனன்யா பற்றி, அனன்யாவோட டான்ஸ் பற்றி, எல்லாத்துக்கும் இருக்கிற டேலண்ட்டை பற்றி. ஸோ அதை போய் பாருங்கள் டைம் கிடச்சா. பட் எனக்கு தெரிஞ்சு அது வந்து ஒரு சார்பாக பேசியது போல தான் இருந்தது. ஸோ ஒரு பேலன்ஸ்டாக இல்லை. பிரதீப் அர்ச்சனா வந்து அவ்வளோ தூரம் மிகைப்படுத்தி சொல்லாமல் அது தேர் பிளேயர்ஸ் ஓகே அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா போயிட்டாங்க அப்படிங்கிறது தான். ஸோ அதில் கீழே நீங்கள் கமெண்ட் பார்த்தாலே உங்களுக்கு தெரியும் என்னென்னலாம் வந்து போட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இது ஒரு விஷயம் மெயினாக நடந்தது. சரியா, நம்ம கவர் பண்ணிட்டோம். அடுத்து ஐபிஎல் ஃபீவர். ஏற்கனவே சொன்ன மாதிரி அர்ச்சனா தோனியை கண்ணில் காட்டவே இல்லையடா அப்படின்ற மாதிரி ரொம்ப வருத்தப்பட்டாங்க. ஏன்னா பேட்டிங் வரவே இல்லை, அதுக்குள்ளேயும் வந்து முடிச்சிட்டாங்க நம்ம சென்னை சூப்பர் கிங்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா சூப்பராக ஜெயிச்சிட்டாங்க. பட் நம்ம ரச்சின் ரவீந்திராவுடைய விக்கெட் வந்து விழுந்தவொடனே நம்ம விஷ்ணுவோட ரியாக்ஷன் வந்து செம ஹைலைட்டு. ஏன்னா விஷ்ணு வந்து அங்கே போயிருந்தாலும் போகிற பார்க்குறதுக்கு அங்கே இன்டர்வியூ அதை அப்படி பார்த்துட்டு இருக்கும்போதே நம்ம நேரில் வந்து இன்டர்வியூவில் பாஸ் ஆகாமா ஃபெயில் ஆகாமா அப்படின்ற மாதிரி இருப்போம்ல, அந்த மாதிரி ஐயோ வேலை கிடைக்குமா கிடைக்காதா அப்படின்ற மாதிரி ஏ என்னடா அப்படின்றப்ப டப்புன்னு விக்கெட் போகும்போது ஐயோ போச்சுடா அப்படின்ற மாதிரி அந்த ரியாக்ஷன்லாம் வந்து செம க்யூட்டாக இருந்தது. ஸோ ஐபிஎல் ஃபீவர் ஆரம்பிச்சிருச்சு. யாருக்கெல்லாம் ஐபிஎல் ரிவ்யூ வேணும் அப்படின்னு சொல்லி சொல்லுங்கள். மேபி முடிஞ்சால் கீழே கமெண்ட்டில் பண்ணுங்கள், நம்ம வந்து பண்ணிடலாம். அடுத்து வந்து ஜோவிகா டீன்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு ராதாகிருஷ்ணன் பார்த்திபன் அவர்கள் லாஸ்ட் ஷெடியூலில் இருக்காராம். அனிதாலாம் வந்து ஸ்பாட்டில் போயிட்டு பக்கத்தில் உட்காந்து வந்து பார்த்தீங்கன்னா பார்த்திபன் பக்கத்துலேருந்து வேலை வாங்குறாங்க. ஸோ ஜோவிகா வந்து ஏதோ வேலை பார்த்துட்டு இருக்காங்க. அப்படியே ரொம்ப ஹாப்பியாக இருக்கு அவங்களுக்கு அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ நல்லா இருந்தது பார்க்குறதுக்கு. ஸோ ஜோவிகா அடுத்த ஒரு முயற்சி, புது முயற்சி பார்ப்போம். அடுத்து பூர்ணியாவுடைய அம்மாவோட பர்த்டே. ஸோ அவங்க அம்மாவுக்கு நிஜமாவே வந்து பார்த்தீங்கன்னா நானும் வந்து ஒரு பெரிய ஃபேன் தான். ஏன்னா இவ்வளோ தூரம் வந்து ஒரு பொண்ணை எவனால என்னென்ன பேசிட்டு போடா, நான் இப்படி தான்டா அப்படின்னு சொல்கிற பொண்ணை நான் இருக்கேன் உனக்காக அப்படின்னு சொல்லிட்டு கூட நிற்கிறாங்க தெரியுமா, அதெல்லாம் வந்து பெரிய மனசு. ஸோ அதுக்காகவே அவங்களுக்கு வந்து ஒரு பர்த்டே. வாடகை தாய் அப்படின்ற மாதிரி மாயா வந்து ஒரு போஸ்ட்டை போட்டு வச்சுருக்காங்க. ஸோ இந்த ரெண்டும் வந்து போயிட்டு இருந்துச்சு. அப்புறம் நிக்சன் அவ்வளோ கிஃப்ட் வந்திருக்கு இந்த பிக் பாஸ் கொண்டாட்டத்தில். நிக்சனுக்கு அவ்வளோ கிஃப்ட் கொடுத்துருக்காங்க போல். அவருடைய ஒரு 10-15 ஃபேன்ஸு. அது மட்டும் இல்லாமல் அவர் பாட்டுக்கு நிறைய ஃபேன்ஸ் இருக்காங்க அப்படிங்கிறது அவங்க எல்லாத்துக்குமே தெரியும். வேர்ல்டு டூர் வந்து கூடிய சீக்கிரம் போகிறாராம் ஏடிகே கூட சேர்ந்து. ஸோ வேறு லெவலில் சுற்றிக்காகவே போகிறாங்க அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஸோ இது ஒரு பாயிண்ட்டு. சரியா? அடுத்து விச்சு மம்மி, எப்பா பிக் பாஸ்லாம் முடிஞ்சிருச்சுப்பா, நாங்களே தண்ணியில் மேந்துட்டு இருக்கோம் அப்படின்ற மாதிரி பிள்ளைங்கள்லாம் கூப்பிட்டு போய் அப்படியே உள்ளே வந்து பார்த்தீங்கன்னா தண்ணிக்குள்ளே மூழ்கி சூப்பராக என்ஜாய் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸோ VB7 முடிஞ்சு போச்சு, எல்லோரும் அவங்க வேலையை பாருங்கடா அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாங்க. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பிக் பாஸில் வந்து பார்த்தீங்கன்னா விச்சு மம்மி கூட நம்ம ஏற்கனவே நல்ல ஒரு பாண்ட் இருக்குது, அவங்க ஷீஸ் அ குட் பிளேயர் அப்படிங்கிறது தான். பட் அவங்க எதனால் வெளியே வந்தாங்கன்னா உள்ள மாயா அப்படின்ற ஒரு விஷயங்கள் வந்து கொஞ்சம் ஒரு மாதிரி வந்து பண்ணதுனால எப்படி அர்ச்சனா அந்த தவறை பண்ணாங்களோ அதே மாதிரி இவங்களும் தவறு பண்ணாங்க. அதனால தான் வெளியே வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப வந்து கிண்டி அடிச்சிட்டாங்க. இன்னொன்று வந்து தினேஷோடைய பர்சனல் லைஃப் பேசுனது பயங்கர பேக் ஃபேர். ஸோ அதனால் அவங்களால திருப்பி எந்திரிக்க கூட முடியல. அட்லீஸ்ட்டு இப்போயாச்சும் இன்டர்வியூ கொடுத்து கொஞ்சம் சரி பண்ணலான்னு பார்த்தாங்க. அது தினேஷ் வந்து ஏமா என் லைஃபே முடிஞ்சு போச்சு, இப்போ வந்து எதுக்குமா சாரி கேட்குற அப்படின்ற மாதிரி முடிச்சு விட்டார். ஸோ அதோட சும்மா வந்து அடுத்த வேலையை பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. சரியா? நம்ம சொன்னோம்ல ஏற்கனவே கூட இருப்பாங்க தெரியுமா, இந்த போஸ்டர்லாம் ஒட்டிட்டு வாங்க பாஸ் அப்படின்ற மாதிரி உங்களோட நான் இத்தனை திருட்டுக்கு நான் வந்து போஸ்ட் ஓட்டுறேன் அப்படின்ற மாதிரி வடிவேலுக்கு ஒரு போஸ்ட் ஓட்டிகிட்டு இருப்பாங்களே அந்த மாதிரி குரூப்பு, அண்ணனின் விழுதுகள் அப்படின்ற மாதிரி அம்மாவின் விழுதுகள் பண்ணுற அலப்பறைகள் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா பயங்கரமாக இருக்குது அப்படிங்கிறது தான். ஸோ அவங்கள கொஞ்சம் 3 நாளே விசித்ராமா வந்து பார்த்தீங்கன்னா வேறு லெவலில் போயிடுவாங்க அப்படிங்கிறது தான். ஏன்னா நல்ல பேரெல்லாம் கெடுத்து விட்ருவாங்க போல் அப்படின்ற மாதிரி தான் தோணுது. ஸோ அது ஒரு பக்கம் போகட்டும். ஏன்னா அதை பற்றி நம்ம பேச விரும்பல. ஏன்னா என்ன சொல்கிறது, அதுங்கெல்லாம் ஒரு விஷயம் நினச்சா நம்மளாம் வந்து பேசக்கூடாது அப்படிங்கிறது தான். ஏன்னா விச்சுமம் மேலே I have a great respect but not on her fans அப்படிங்கிறத சொல்லிக்கிறேன். அடுத்து ரொம்ப முக்கியமான ஒரு அப்டேட், பிரதீப் மக்களுக்கு துரோகம் பண்ணிட்டார் பார்த்தீங்களா, என்னடா அப்படின்னு சொல்லிட்டு மாயா பூர்ணிமா ஃபேன்ஸ் வந்து கேட்குறாங்க. வெளியே வந்தார், இன்டர்வியூ பண்ணி உங்கள் சைடு நியாயம் சொல்கிறேன்றீங்க. சரி, நாங்கள் தான் இன்டர்வியூ கொடுக்கல மாயா பூர்ணிமா, மக்களுக்கு பயந்தோம். பிரதீப் தான் பெரிய ஆளாச்சுல்ல, வேற லெவலில் அறுத்து கிழிச்சிட்டார்ல, என்ன புடுங்கிட்டு இருக்காரு? வீட்டில் சும்மா தானே உட்காந்துட்டு இருக்காப்புல, அதான் படமும் இல்லை, எதுவும் வந்து கொடுக்கவும் மாட்டுறாங்க, இப்போ செக்கும் இல்லைன்னு சொல்லி இப்போயே வந்து புலம்பிட்டு இருக்கீங்க. வெளியே இன்டர்வியூ கொடுத்தா ஒரு இன்டர்வியூக்கு 50,000 வாங்கினாருன்னா 2 லட்சம் சம்பாதிச்சிடலாம். என்னடா பண்ணிட்டு இருக்காரு உங்கள் பிரதீப்? சும்மா உட்காந்துட்டு எல்லாம் நல்லா இருங்க நல்லா இருங்கன்னு சொல்லிட்டு இருக்கேன், வேறு எதுவும் வந்து சொல்ல மாட்டானா அப்படின்ற மாதிரிலாம் வந்து ஏகாகமாக வந்து பேச ஆரம்பிச்சிட்டாங்க. நாம் வந்து எதுக்குடா அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா, ஆமாண்டா பாடுறா விஜய் டிவியில் பொக்கே அமைச்சிருக்காங்க பாத்தியா அப்படின்ட்டு. நம்ம ஏற்கனவே சொல்லிட்டோம், விஜய் டிவி போய் பொக்கே அமைச்சாங்க, அவங்க ரெட் கார்டு கொடுத்து தப்புன்னு சொல்லிட்டு உணர்ந்து தான் அனுப்புகிறாங்க. கரெக்டாக? சும்மாலாம் பொக்கே அனுப்ப மாட்டாங்க. மகத்து ரெட் கார்டு கொடுத்து அமிச்சாங்க, பொக்கே அமிச்சாங்களா? சரியா? அடுத்து மாயா பூர்ணிமாவுடைய கேமை வந்து பார்த்தீங்கன்னா பிரதீப் வந்து கேட்பார்னு சொல்லி எதிர்பார்த்தோம். வெளியே வந்து அந்த கான்ட்ரவர்சி தான் வந்து வரும்னு எதிர்பார்த்தோம். ஆனால் அதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பிரதீப் வந்து கண்டுகொள்ளல, அட போங்கப்பா அப்படின்ற மாதிரி வந்து விட்டார். அப்போ வெளியே வந்து அந்த டைம்லாம் வந்து இருக்கும்போது ஷோக்குள்ளே கூடும்போது எனக்கு வந்து நான் உள்ளே வரணும்னா ரெண்டு பேரை தூக்கணும் அப்படின்ற மாதிரி சொன்னா ஞாபகம் இருக்கா? மாயா பூர்ணிமாவான்னு தெரில அது யாருன்ட்டு. அவங்க ரெண்டு பேர் இருந்தால் நான் வரமாட்டேன் அப்படின்ற மாதிரி நான் சொல்லிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வேகத்தில் இருந்தார் பிரதீப். அதுக்கடுத்து முடிஞ்சவொடனே இன்டர்வியூவாக கொடுத்து இந்த வட்டம் பாடுறா பிக் பாஸ் முடிஞ்சவொடனே தான் ஆஃப்டர் பிக் பாஸ் கண்டென்ட் அப்படின்னு சொல்லி நம்மளே பேசணும். பட் அதெல்லாம் வந்து நடக்கவே இல்லை. சால்வ் பண்ணிட்டாங்க போல தெரியுது ஏதோ வந்து. ஸோ மேபி இது வந்து ஸ்கிரிப்டடாக இருக்குமோ அப்படின்ற மாதிரி ஒரு டவுட்டும் வந்து பார்த்தீங்கன்னா வருது. ஏன்னா பிக் பாஸ் ஷோ பொறுத்த வரைக்கும் நான் வந்து உன்னை இந்த இடத்துல எடுத்துடுறேன், நீ வெளியே போயிரு, இதை வச்சு நம்ம கண்டென்ட் பண்ணுவோம், மக்களிடத்துல வந்து நல்லா ரீச் ஆயிரும், அதுக்கடுத்து உங்களுக்கு தேவையான நான் காசு வந்து செட்டில் பண்ணி முடிச்சிடுறேன், நீங்கள் வந்து இன்டர்வியூ கொடுக்காத அப்படியே அந்த அப்படியே மூடியை மறைச்சிடும், நமக்கு தேவையான டிஆர்பி நம்ம எடுத்துட்டோம் அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா முடிச்சு விட்ருவாங்க. ஸோ இந்த மாதிரிலாம் பல சீசன்லாம் நடந்திருக்கு ஹிந்திலலாம். அவங்க வந்து இது வேணும்னே வந்து அனுப்பி விட்ட ஆட்கள்லாம் வந்து இருக்காங்க. ஸோ அந்த மாதிரி பிரதீப்புக்கு ஏற்கனவே சொல்லி அனுப்பிட்டாங்களா அப்படின்ற மாதிரியும் வந்து பார்த்தீங்கன்னா, ஏன்னா இவர் சைலன்ஸுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பதில் அப்படிங்கிறது அவர் தேவையில்லை அப்படின்ற மாதிரி விட்டு போயிட்டார். எனக்கு எதுக்குறா, நான் எதுக்குறா இன்னொருத்தனுக்குலாம் வந்து பார்த்தீங்கன்னா இது பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அதுக்கு ஒரு பக்கம் இருக்கட்டும், நம்ம வந்து இன்னொருத்தனுக்கு போய் கண்டென்ட் கொடுக்கணும் அவசியம் கிடையாது. பட் உங்களுடைய அழுக்கு இருக்குல்ல, ஓன் கார்டுன்னு வச்சிருக்காங்கல்ல, அதுக்கான ஜஸ்டிஃபிகேஷன் நீங்கள் எப்போ கொடுக்க போறீங்க அப்படின்ற ஒரு கேள்வி இருக்குல்ல. ஸோ அதனால தான் இந்த மாயா பூர்ணிமா மாதிரி இந்த ஃபேன்ஸ்லாம் வந்துட்டு மக்களுக்கு துரோகம் செஞ்சுட்டார் அப்படின்ற மாதிரி இன்னும் கத்திட்டு இருக்காங்க. ஸோ இதுக்கு வந்து நம்ம ஒன்றும் வாயை திறக்க முடியாது, பிரதீப் வாயை திறந்தால் தான் உண்டு. அவர் வந்து பார்த்தீங்கன்னா சமாதானம் முடிந்து விட்டது அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா போயிட்டாப்புல. ஸோ ஒருவேளை ரகசிய கனெக்ஷன் ஏதாவது இருக்குமா, ஸ்கிரிப்டடாக இருக்குமோ ஒருவேளை? உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத சொல்லுங்கள். எனக்கு தெரியலங்க, சரியா? எனக்கு என்ன அப்படிங்கிறது தெரியல, பட் உங்களுடைய கருத்துக்கள் சொல்லுங்கள். அடுத்து பிராவோ பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு பேட்டி கொடுத்துருக்காப்புல. அவரை பார்த்தாலே ரொம்ப பயங்கரமாக இருக்குது. அதாவது வெளியே வந்துட்டு நான் ஒரு கேம் ஆடிருப்பேன், நீங்கள் எல்லாம் என்ன ரசிச்சிருப்பீங்களா எனக்கு தெரியாது அப்படின்றாரு. நிஜமாவே உங்களுக்கு தெரியாதா? உங்களை எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா மிக்சர் தான் சொல்லிட்டு இருந்தாங்க அப்படிங்கிற மாதிரி தான் இருந்துச்சு. ஆனால் நிறைய விஷயங்கள் ஷேர் பண்ணியிருக்காருங்க. ஒரு டே முன்னாடி வந்து உங்களுக்கு தங்க வச்சுருவாங்க, நிறையா செக் பண்ணுவாங்க, பிராண்டட்லாம் இருந்தால் அடிச்சிருவாங்க, காஸ்டியூம் செக் பண்ணுவாங்க, பிளெயின் ஷர்ட்டாக தான் போட அலோட் பண்ணுவாங்க, மெடிசின் க்ரீம்ஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு யூஸ் பண்ணுறது டெய்லி தான் வரும். வெளியே உங்களுக்கு வந்து யாராவது நீங்கள் கேட்டீங்க, நீங்கள் எதாவது கேட்குறீங்க உள்ள அப்படின்னா வெளியே உங்களுக்கு ஒரு கான்டாக்ட் இருப்பாங்க, அவங்கள்ட்ட சொல்லிடுவாங்க, அவங்க வாங்கிட்டு வந்தாங்கன்னா அவங்கள்ட்ட கொடுப்பாங்க. இந்த மாதிரி வந்து வெளியே இருக்கிறது ஒன்றுமே உள்ளே போக முடியாது. அதே மாதிரி வெள்ளிக்கிழமை ஆனால் கொஞ்சம் ஹாலிடே, எங்களுக்கு வந்து ஜாலியாக இருப்போம். கொஞ்சம் கேமரா ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கிறதுனால ஒரு தப்பு கூட எங்களுக்கு நடக்காது, வெளியே வந்து பண்ணுறது நடக்காது அப்படின்ற மாதிரி எனக்கு இப்போ ஒரு டவுட் வருது. பிராவோ சொல்லிட்டா தெரியுமா, எல்லாரும் பார்த்துட்டு தான் இருக்காங்க அப்படிங்கிறப்ப நம்ம பார்க்குறப்பயே பிரதீப் வந்து எந்த மிஸ்டேக்கும் இல்லை உமன் கார்டு இஷ்யூவில் நமக்கு தெரிஞ்சிருச்சு. அப்போ அவங்களுக்கு தெரியாதா? அப்போ அவங்களா பிளான் பண்ணி தான் அமைச்சிருக்காங்களா அப்படின்ற அந்த ஒரு கேள்வி வருது. சரியா? இவ்வளோ சேஃப்டி இருக்குது, உடனே ஏதாவது ஒன்றா ஓடி வந்துடுவாங்க, கத்தி வர இருக்குது அப்படின்றாங்க. அப்போ மதுமிதா கையை இருக்கிற வரைக்கும் என்ன பிடுங்கிட்டு இருந்தாங்க பிக் பாஸ் டீம் அப்படின்ற மாதிரி அந்த கேள்வி நம்ம கேட்க தோணுது இல்லை. ஸோ இதெல்லாம் வச்சு பார்க்கும் பொழுது ஸ்கிரிப்டடாக இருக்குமோ அப்படின்ற மாதிரி ஒரு சின்ன டவுட்டு தான் வருது. ஸோ உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத சொல்லுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோ சந்திப்போம் நாளை. சரியா? பிக் பாஸ் கொண்டாட்டம் நாளை. ஸோ முடிஞ்ச அளவுக்கு நம்ம லைவில் வர பார்ப்போம். பார்த்துட்டு ஸோ உங்களுடைய கருத்துக்கள் சொல்லுங்கள். Thank you guys.